ஹாய்மா, என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க?
ஹாய், நவராத்திரி வந்துடுது. கலசம் வச்சு பூஜை பண்ணுவேன் நான் வருஷம் வருஷம். நவராத்திரிக்கு நம்ம டெய்லி வீட்டில் நிறைய புடவை நம்ம வச்சுருப்போம். அதெல்லாம் சும்மா நம்ம நவராத்திரிக்கு அழகாக எடுத்து கட்டலாம். பட்டு புடவை மாதிரி இருக்கும் இல்லையா? பட்டு புடவை தான் கட்டணும்ல, பட்டு புடவை மாதிரி நிறைய புடவைங்க இருக்கும். நம்ம கட்டாமல் அதெல்லாம் அயன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். நாளையிலேருந்து டெய்லி ஒரு புடவை
ஓகே, என்னென்ன புடவை கட்ட போறீங்க?
பாருங்க.
இது க்ரீன் கலரில் ஒரு புடவை.
க்ரீன் ஃபஸ்ட் நாள் க்ரீன் கட்டலான்னு எனக்கு. நாளைக்கு வியாழக்கிழமை நாளைக்கு வியாழக்கிழமை குருவுக்கு எப்போவுமே மஞ்சள் பச்சைலாம் பிடிக்கும்.
ஏம்மா க்ரீன் தான் கட்டணுமா என்ன?
அதனால் நான் முதல்ல பட்டுப்புடவை இதை கட்டிக்கலான்னு இருக்கேன் நாளைக்கு.
ஓகே, இது பச்சை கலர் புடவை.
ம், அப்படி இருக்கட்டுமா?
ஓகே, இது ஃபஸ்ட்டு டே. ம்,
அடுத்த நாள் நம்ம இஷ்டம் தான், என்ன வேணால் கட்டலாம்.
நமக்கு எதை பிடிக்குதோ இந்த கலர். இது ரொம்ப நல்லா இருக்குமா?
ஆமாம், ஆனால் ம், இது ஒரு நாளைக்கு.
வயலட் கலரில் Red super.
இது யானை கலர் சொல்லுவோம். இதில் ஒரு ப்ளவுஸ் இருக்குது, ப்ளவுஸ் எடுத்துக்கிறேன்.
யானை கலரில் ஒரு யானை கலரில் ஒரு சாரீ.
யானை கலர், இந்த கலர்
ஓகே,
இது ப்ளவுஸோட இருக்குது. ப்ளவுஸ் வச்சுருக்கேன். அது இதில் ப்ளவுஸ் இருக்கும் சிலதில்.
இது மிட்டாய் கலரில் பிங்க்கு ரொம்ப நல்லா இருக்குமா? இது டா நேரில் பார்க்கும்போது நல்லா இருக்கு.
ம்,
பட் லைட்டாக தெரியுது, ஆனால் வந்து கட்டினா ரொம்ப நல்லா இருக்கும்.
கட்டினா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா லைட் வெயிட். இப்போ என்கிட்ட நான் காட்ட புடவை எல்லாமே லைட் வெயிட்டு. இது பாருங்கள், இந்த புடவை ரொம்ப கலர் எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர்.
வாடா மல்லி கலர், வாடாத மல்லி தான் வாடா மல்லி கலர்.
வாடாமல்லின்னு சொல்லுவாங்க இதை. ஆமாம், வாடாமல்லின்னு சொல்லுவாங்க.
உண்மையிலே அந்த கலர் எனக்கு தான் பிடி. ஏன் எனக்கு வாடா மல்லினா ரொம்ப பிடிக்கும்மா. அது ஏன்னு எனக்கு இப்போ தான் தெரியுது.
ம்,
உனக்கும் பிடிக்குது, எனக்கும் பிடிக்குது.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எஸ்,
அப்புறம் வந்து எனக்கு வர்றதெல்லாம் பச்சை தான் அமையுது. அது என்னன்னு தெரியல, நான் கடைக்கு போனால் பச்சை தான் என் கடைக்கு வருது.
ஆமாம், ஓகே.
பாருங்க, நிறைய பச்சை தான் இருக்கும் என்கிட்ட.
ம்,
அப்புறம் இது இது பாரு, இப்போ ஜாக்கெட்லாம் அயன் பண்ணி வச்சுட்டேன்.
எங்கள் அப்பா அயன் பண்ணாருன்னு சொல்லு. நீ எங்கம்மா அயன் பண்ண? எங்கள் அப்பா அயன் பண்ணுறதுல சான்ஸே இல்லை.
அதை அயன் பண்ணி தருவார். இது வெள்ளிக்கிழமை ரெட்டு கட்டணுன்ட்டு ஒரு இது, அதுக்காக எனக்கு ரெட்டு கட்டிக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன்.
ம், அடுத்து வந்து ரெட் கலரில் ஒரு சாரீ பாருங்க. எத்தனை சாரீ கேட்டால் எங்கள் அம்மா சாரியே இல்லைன்னுவாங்க.
நல்லா அயன் பண்ணி வச்சு அப்படிதான் எல்லாரும் அப்படிதான் சொல்லுவோம்.
எவ்வளோ சாரீ இருக்கு பாருங்க.
பெண்கள்னா பின் அதெல்லாம் சொல்லுவோம். ஜாக்கெட்டு
இது என்ன கலருமா?
இது ஒரு பச்சை. பச்சையிலே நிறைய வித பச்சை என்கிட்ட தான் இருக்கும்.
ம், பச்சை. ஓகே, அடுத்து இது என்னம்மா?
பச்சை இல்லை, இது ரெட்டு. ரெட்டா?
ரெட்டு, மெரூனு எல்லாம் சொல்லிக்கலாம்.
ம், எல்லா கலரும்.
அழகாக இருக்கு பாரு, சூப்பராக இருக்குது.
ம்,
நான் சாரீ கட்ட ஆரம்பித்தா உங்ககிட்டயே நிறைய வாங்கிக்கலாம் போல். அடுத்து இது இது ஒரு புடவை. அதுக்கப்புறமா
இது பாருங்க, இது ஒரு புடவை. இது ஒரு கிரீன் தான்.
இது வேற ஒரு பச்சை.
பச்சை பச்சையிலே எத்தனை பச்சை?
இது ஒரு பச்சை. எத்தனை பச்சைமா? எத்தனை புடவை? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று இருக்குமா?
ஆமாம், எக்ஸ்ட்ரா வச்சு.
எக்ஸ்ட்ராவே வச்சிட்டிங்களா?
ம்,
வெரி குட், சூப்பராக இருக்குது. இப்போ இத்தனை புடவை கட்டின்னு எங்கே போக போகிறீங்க?
இப்போ நவராத்திரிக்கு எல்லாரும் ஃப்ரெண்டுங்கெல்லாம் கூப்பிடுவாங்க, அவங்கவுங்க வீட்டில் வெத்தலை பாக்கு கொடுக்க.
ம்,
இப்போ காலையில் ஒரு வீட்டுக்கு போவோம், ஒரு புடவை கட்டிட்டு போவோம்.
சரி.
சாயந்தரம் அதே புடவை கட்ட முடியுமா?
ஏம்மா?
அதுக்கு இப்படி கட்ட கட்ட மாட்டோம் நாங்கள். எங்கள் ஃப்ரெண்டுங்க நாங்களே கட்ட மாட்டோம். அப்போ என்ன ஆகும், வேற புடவை கட்டணும்.
அப்போ புடவை தேவைப்படும்ல, அதுக்கு தான்.
பார்த்தீங்களாங்க?
இதுதான் இல்லை இருக்கு புடவை
எனக்கு தான் தெரியுமே, எங்கள் பீரோ ஃபுல்லாக, எங்கள் அம்மா பீரோ ஃபுல்லாக புடவை தாங்க. ஏன் நான் வேலைக்கு போகிறேன், என்கிட்ட கூட அவ்வளோ சுடிதார் இல்லைங்க, போட்டதையே போட்டுட்ருக்கேன். ஆனால் பாருங்கள், எங்கள் அம்மா பாருங்களேன், சாரி இதுக்காகவே சாரி இந்த இதுலேருந்து ரெண்டு சாரி இப்போ எடுத்தாங்க.
எடுக்கல, எல்லாம் வீட்டில் இருந்த சாரி தான்.
போய் சொல்லாதம்மா, இப்போ ரெண்டு சாரி எடுத்தாங்க.
இப்போ ரெண்டு நவராத்திரி,
இப்போ என்னடானா சாரி
மற்றதெல்லாம் பழசு தான், வீட்டில் அயன் பண்ணி வச்சுருக்கேன் எல்லாம் கட்டுறதுக்கு.
எங்கள் அப்பா அயன் பண்ணி கொடுத்தாரு மெயினாக இந்த நவராத்திரிக்காக. அப்புறம் சொல்லுங்கம்மா, நவராத்திரிக்கு என்னென்ன உங்களோட இதெல்லாம்
அப்புறம் நவராத்திரி வந்து நான் சிறப்பாக கொண்டாடுவேன். இப்போ கலசம் வச்சுட்டேன் இன்றைக்கி, நாளைக்கு பாட்டியன்றதால இன்றைக்கி அமாவாசை கும்பிட்டுட்டு சாயந்தரமாக தான் கலசம் வச்சுருக்கேன். கலசம் வச்சு பூஜை பண்ணிட்டேன். நாளையிலேருந்து நவராத்திரி பூஜை. காலையில் எழுந்து சாமிக்கு விளக்கேற்றிட்டு நவராத்திரி ஏதாவது ஸ்லோகம் சொல்லிவிட்டு சாமிக்கு ஏதாவது நைவேத்தியம் வச்சுட்டு கோவிலுக்கு போய் லலிதா சஹஸ்ரநாமம் படிப்பேன், இல்லை வீட்லேயும் படிப்பேன். அதுதான் என்னோட. அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு எல்லா ஃப்ரெண்டையும் கூப்பிட்டு வீட்டில் லலிதா சஹஸ்ரநாமம் படிக்க வச்சு எல்லாருக்கும் சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுத்து வெத்தலைப்பா கொடுத்து அனுப்புகிறேன். சில வீட்டில் வந்து கூட்டுன்னு போய் நவராத்திரிக்கு வாங்க வெத்தலைப்பா கொடுக்குறேன்னு கூப்பிடுவாங்க. கூப்பிட்டுட்டு போய் என்ன பண்ணுவாங்க, வெறும் வெத்தலைப்பா கொடுத்து அனுப்புவாங்க. அப்படிலாம் அனுப்பாதீங்க. வயிற்று ஏதாவது ஒரு பாலோ ஒரு பாயசமோ ஏதாவது கொடுத்து வெத்தலைப்பா கொடுங்க. பழ நவராத்திரி எங்கள் வீட்டில் கொலு வைக்கிற பழக்கம்லாம் இல்லை. நானே சும்மா கலசம் வச்சு நான் பூஜை பண்ணுறேன். அது பண்ணதுலேருந்து எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதனால நான் அதை தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கேன். என்னால் முடிஞ்சது ஒரு மூணு சுமங்கலிக்கோ ஒரு அஞ்சு சுமங்கலிக்கோ புடவை கொடுப்பேன். இப்போ மூணு பேருக்கு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் புடவை. ஜாக்கெட் வந்து எல்லா சுமங்கலிக்கும் ஜாக்கெட் கொடுத்துருவேன், வெத்தலை பாக்கு எல்லாம். ம்
பாருங்க. இப்போ உங்களுக்கு எந்த புடவெல்லாம் பிடிச்சிருக்கு பாருங்க. இது க்ரீனில் ஒரு ஆரஞ்சு, இது வந்து இது என்ன கலர்மா, மிட்டாய் கலரா, மெரூனு மெரூனு.
மெரூன் மெரூன்
இது க்ரீனில். இந்த சாரி தாம்மா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இது ரொம்ப நல்லா இருக்கு.
ரெட்டு ரெட்டு
ரெட்டு, டார்க் ரெட்டு. ஆனால் இதில் பாரு லைட் ரெட்டாக தெரியுது, ரத்த சிகப்புங்க இந்த கலரு.
நல்லா நல்லா இருக்கும் கட்டினா நல்லா இருக்கும்.
ஆனால் வந்து இது இந்த கலராக தெரியுது. இது வந்து சிமெண்ட் கலரா, சிமெண்ட்டில் இது இது வந்து பச்சை ரெட்டு எல்லாமே கலந்து வாடாமல்லி வாடாமல்லி.
மெரூன். ஆமாம், எனக்கு வந்து டார்க்காக கட்டினா தான் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப லைட்லாம் பிடிக்கவே பிடிக்காது.
அதுக்கு அடுத்தபடியாக இதுவும் நல்லா இருக்குமா, பால் ரோஸில், பால் ரோஸ்ன்னு தானே சொல்லணும் இதை, பால் ரோஸில் ரெட்டு, அதுக்கப்புறம் ஒரு யானை கலரு, அதுக்கப்புறம் ஒரு ப்ளூ, அதுக்கப்புறம் பச்சை, இப்படின்னு போயிட்டே இருக்கு லைனு.
ம் யானை கலர்.
சரி ஓகேம்மா,
என் புடவெல்லாம் நல்லா இருக்கான்னு கமெண்ட்ல போடுங்க.
உங்கள் புடவெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. இன்னும் பீரோவெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், அசந்து போயிடுவீங்க. எங்கள் அம்மா பீரோவை அந்த அளவுக்கு சாரி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா சொல்லுங்கம்மா, வேற என்னம்மா?
நவராத்திரி கொண்டாடுங்க, டெய்லி கோவிலுக்கு போங்க.
நவர
உங்கள் வீட்டுக்கு யாராவது வந்தால், பழக்கம் இல்லைன்னா கூட யாராவது சுமங்கலி வந்தால் ரெண்டு வெத்தலை பாக்கு, ரெண்டு மஞ்சள், ஒரு மஞ்சள் கொடுக்காதீங்க, ரெண்டு மஞ்சள் கொடுங்க. வச்சு ப்ளவுஸ் இருந்தால் ப்ளவுஸ் கொடுங்க, இல்லைன்னா பாக்கு வெத்தலை பாக்கு அதில் ஒரு ரூபா காயின் வச்சு கொடுங்க. அது ரொம்ப விசேஷமா. ஒரு பூ, அவ்வளோதான். இது வரைக்கும் சுமங்கலிக்கு கொடுங்க, உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க.
ஓகேம்மா, ஓகேம்மா. இந்த நவராத்திரியை சிறப்பாக கொண்டாடுங்க. நம்ம மட்டும் இல்லை, எல்லாருமே நவராத்திரியை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுங்க. இந்த ஒம்பது நாளில் நீங்கள் நினச்சி ஏதாவது ஒரு விஷயத்த வேண்டிக்கங்க, அது நிச்சயமாக கண்டிப்பாக நடந்துரும். எல்லாரும் பயபக்தியோட நவராத்திரியை கொண்டாடுங்க. ஓகேம்மா, இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம்.
பாய் பாய்.
பாய்.